அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 2024 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் ஏற்படும் அப்படின்னா, முதல் சந்தோஷமான விஷயம், 2023 ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு கொடுக்காத ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் இந்த ஜனவரிலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளார கொடுத்துட்டு உங்கள் ராசிக்குள்ளே வர போகிறாரு. அதாவது எப்படி கொடுப்பாருன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும், குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை, அளப்பற்ற பெருமை. இந்த 2024வது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம துவங்குறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம், அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாதான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதாவது கடந்த ஒரு 4 மாசமா 5 மாசமா 2023 ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது. சனி பகவானும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த ஜனவரி 1ஆம் தேதி 12 மணி 1/1/2024 ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2.5 நிமிஷத்துக்கு முன்னாடி, 2.5 மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இதனால இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம். ஆரம்பத்தில் கேது பகவான், இந்த வருஷ ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னி ராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு. அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில். தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சூரியன் செவ்வாய் குருவுடைய 9ஆம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானம், அதாவது 12ஆம் இடம், அதாவது 12 ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில் தான் இருக்க போகிறாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசிலையும் சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு. குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷ ராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே 1ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு 15 நாள்லேயே சூரியன் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு இணையிறாரு. இந்த சனி செவ்வாய் இணைவுங்கிறது சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா இது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இப்போவே நம்ம இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய துவங்கும், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கடந்த 1991 92வது வருஷத்தில் எப்படி நம்மளுடைய உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான் மெயின் கிரக பெயர்ச்சி. வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 1/5/2024 அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. மே 1ஆம் தேதி அன்னைக்கு அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி வக்கரகதி அடைவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையிறது மே 1ஆம் தேதிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் வக்கரகதி அடையிறது அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் 9, 2024 அன்று குரு பகவான் ரிஷபராசியிலே வக்கரகதி அடைந்து பிப்ரவரி மாதம் 2025 தான், ஜனவரி மாதம் 2025 ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார்.
அந்த பீரியடில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனி பகவான் ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் இந்த 2024வது வருடம் அப்படிங்கிறது 12 ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. சரி சார், பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறதுல எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது. இந்த வருடம் பலருக்கும் ஆல்மோஸ்ட் 99% ஆஃப் பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்போ மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனை மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் எதுக்கு சார்? கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும். கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது. அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான். எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ, அது மாதிரி இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இந்த 2024 எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம். அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 2024 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் ஏற்படும் அப்படின்னா, முதல் சந்தோஷமான விஷயம், கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் திருமணம் நடக்கும். நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இழுத்து போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி சப்போஸ் எனக்கு வேண்டாம், ஆனால் ஏதாவது அமைஞ்சா நல்லா இருந்தால் அமைஞ்சா பார்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்க கூட நீங்களாக தேடிக்கிறதுக்கு கூட யோகமாக இருக்குது. அதாவது லவ் மேரேஜ் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ளே குரு வராரு மே மாதம். மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனம், வீடு மனை, தாயாரின் ஆரோக்கியத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2023 ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு கொடுக்காத ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் இந்த ஜனவரிலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளார கொடுத்துட்டு உங்கள் ராசிக்குள்ளே வர போகிறாரு. அதாவது எப்படி கொடுப்பாருன்னா, உங்களுக்கு செலவை கொடுத்து நன்மையை கொடுத்து அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால இந்த வருஷ ஆரம்பத்திலேயே உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும்.
மே மாதத்துக்கு அப்புறம் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இந்த கேமராமேன் மாதிரி யூடியூப் நடத்துகிறவங்க, அப்புறம் சினிமாவில் இருக்கிறவங்க, சினிமாட்டோகிராஃபர்ஸ், இந்த மாதிரி கதை எழுதுகிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, கவிதை அதாவது கலைத்திறன் கொண்டவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வகையில் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஓட்டத்தை கொடுப்பார். நிறைய ஓட வேண்டியது இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காதுங்க உங்களுக்கு. உங்கள் ஆற்றுல உட்காந்து சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாது. நீங்கள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு தட்டில் கை வைப்பேள், அந்த சாப்பாடு தட்டில் கை வைப்பேள், உடனே ஃபோன் கால் வரும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்டேருந்து, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க சார், இந்த இடத்துல ஒரு ஷூட் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு. சரி, இந்த மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர் ஃபோன் பண்ணி இந்த சேனல் நீங்கள் இந்த இடத்துக்கு போ, அந்த இடத்துல ஒரு முக்கியமான கவரேஜ் இருக்குது, சீஃப் மினிஸ்டரே நம்மளை கூப்பிட்ருக்காரு அப்படின்ட்டு உங்களை இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துக்கு அனுப்பி வைப்பார். ஸோ மொத்தத்தில் உங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியாது, ஆனால் சம்பாத்தியம், வருமானம், தொழில் மேன்மை ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக ஸ்திர சொத்து வாங்குறதுல தடுமாற்றம் ஏற்பட்டுருக்கு. அந்த ஸ்திர சொத்து வாங்குறதுல இருந்த தடுமாற்றம் விலகி உங்களுக்குன்னு ஒரு அரை அடி அரை மணி அடி மனையாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த வருஷத்தில் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள். 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருது. இந்த மே மாதத்துக்கு அப்புறம் எப்பேற்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, ரிஷபராசியில் பிறந்தவங்க நீங்கள் போய் பேனாவை எடுத்துன்னு போய் பேனாவை எடுத்து இப்படி கை வச்சா போதும், அதுக்கப்புறம் அங்கே வரதெல்லாம் அந்த பேப்பரில் எழுதுறதெல்லாம் நீங்கள் படித்ததாக கூட இருக்காது. ஆனால் அங்கே எழுதுறதுலையும் அங்கே கேட்குற கேள்விக்கு உண்டான பதிலாக இருக்கும். அதாவது எப்படி நடக்குதுன்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் மேன்மையாக கிடைக்கும். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் அமையும். சொந்த தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த தொழில் அமையிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு பணம் தேவையில்லை. யார் கொடுப்பா? என்கிட்ட எங்கே இருக்குது சார்? நீங்கள் கேட்பீங்க என்கிட்ட, சார் என்கிட்ட பணமே இல்லை, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. பணம் கொடுத்து உங்களுக்கு தொழில் துவங்கிறதுக்கு ஒருத்தர் தேடி வருவார். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஆண்டு. 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை. இந்த 7ஆம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்ங்கிறது வந்து வெறுமை. இப்போ நம்ம எப்படி நினச்சிட்டு இருக்கோம்னா, ஜோசியம்னா உடனே திருமணத்துக்கு மட்டும்தான், பொருத்தம் பார்க்கறது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கு தனி எபிசோடே போடணும், அதை பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த 2024 இந்த 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக அமையக்கூடிய வகையில் இருக்குது.
உன்னுடைய நண்பனை சொல், உன் வாழ்க்கையை சொல்கிறேன்ட்டு யாரோ பெரியவங்க சொன்னாங்க. அது மாதிரி இந்த வருஷம் உங்களுடைய நண்பர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே இப்பேற்பட்ட நண்பர்களே நீ வச்சுட்டு இருக்க, உன்னை மாதிரி ஒரு மனுஷன் கொடுத்து வச்சவன் யாரும் கிடையாதுன்னு ரிஷபராசியை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த ஆண்டுக்கு உண்டான வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பிராயசித்தம் பண்ணால் எங்களுக்கு சங்கடம் வராமல் இருக்கும் சார். ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சனி வக்கரகதி ஜூலை டு நவம்பர், குரு வக்கரகதி அக்டோபர் டு அடுத்த 2025 பிப்ரவரி, இந்த பீரியட்லாம் உங்களுக்கு வந்து வக்கரகதியில் குரு இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லது. ஆனால் சனி வக்கரகதி அடையும் பொழுது அனாவசியமான தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த தடுமாற்றம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணணும். சிவனை தினமும் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று சிவபுராணம், ஸ்ரீருத்ர பாராயணம், சமக்க பாராயணம், ருத்ர சமக்க நமக்க பாராயணம் இதை சொல்லிட்டு வாங்கோ. அப்படியும் இல்லையா உங்கள் ஆற்றுல யாராவது மந்திரம் தெரிஞ்சவாழை, அதாவது வேதம் தெரிஞ்சவாழை வச்சு மாசத்துக்கு ஒரு நாள் புருஷ சூக்த பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் உங்கள் வீடு தேடி வந்து கதவை தட்டி வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துக்கும். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.